என்ன காரணம்? கவன ஈனம். அதுதான் காரணம். கவன ஈனம் மனுஷனோட பிறந்து. அப்படி இல்லையா? நீங்க யோசிச்சு பாருங்க. மறதி, கவன ஈனம் மனுஷனோட பிறந்து. சரியா? இயல்பாகவே மனுஷனுக்கு அந்த கவன ஈனம் ஒன்று ஈக்கிறது. என்னதான் ஈந்தான், அப்படித்தானே? அந்த கவன ஈனம் தான் மெயின் காரணம். அந்த கவனத்தை நல்லா கூட்டுறது எதுன்னா தகாஸூர். சரியா? தகாஸூர் தான் அந்த கவனத்தை கூட்டுட்டு. அப்ப ஏன் நிறைய பேர் நரகத்துக்கு போறா? தகாஸூர் தான் மெயின் காரணம். மர்ம நாளை ஈமான் கொள்ளாததுக்கே காரணம் அதுதான். சிலர் ஈமான் கொண்டும் மரபத்து நரகத்தை விடுறதுக்கு காரணமும் தகாஸூர். அப்ப இந்த சூறா சொன்ன முதலாவது கருத்து, ஏன் நரகத்துக்கு போறீங்க அப்படின்னு சொல்லு. இதுதான் முதலாவது கருத்து. சரி, இப்போ எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்துட்டான். இப்ப நரகம் இப்படி, சொர்க்கம் இப்படி, காட்சி இப்படி, எல்லாமே சொல்லிட்டு வந்த விசாரணை இப்படி, விசாரணையை சயின்டிபிக்காகவே விளங்கப்படுத்து. மலாய்க்கு தெளிந்து எழுதுறாங்கன்னா அப்படின்னா என்ன சயின்டிபிக்காவே சொல்லிட்டு எல்லாம் விளங்கப்படுத்தியாச்சு. இவ்வளவு விளங்கப்படுத்தி ஏன் அப்பா நரகத்துக்கு போய் விழுகிறாய்? தகாஸூர் தான் காரணம். சொல்லணுமே. எனவே இதுல கவனமாறீங்கன்னு சொல்லி அதுதான் இந்த காரணம் சொன்னேன். ரெண்டாவது என்ன இந்த சூறால சொல்லிருக்குது? நரகத்தை உலகத்துல வைத்து அறிவால் பார்க்கலாம் சொல்ற. இதுதான் ரெண்டாவது விஷயம். நரகத்தை அந்த மர்ம நாளைக்கு வந்துதான் பார்க்கணும் இல்லை. நல்ல அறிவு மட்டும் உங்களுக்கு ஈக்கண்டா உலகத்துல வச்சே அறிவால பார்த்து இப்ப கவனமா வாழ்ந்து போகலாம். தத்தர உன்னல் ஜஹீம், அறிவு மட்டும் இந்த எப்படி லவ் தாளமுன் இல்மல் யக்கீன், உறுதியான அறிவு இருந்தா உலகத்திலே காணையில நரகம், அங்க வந்துதான் காணணும்னு இல்லை சொல்றேன். அப்படி இருந்து மோடுறீங்களே, நரகத்துல வச்சு புழுவுறீங்களே, ஊடேல அதை உண்மையில கவனையினமா அதான் கல்லா சொன்ன அவ்வாறன்று அப்படியேலா ஏன்னா அறிவு வைக்குதே உங்களுக்கு, ஆராய்ந்து பார்க்கலுமே நரகத்தை காணையில் தானே. சரியா? இப்ப ஏன் இப்படி கடைசியா இந்த சூறால சொன்னா இந்த பாருங்க, உண்டு இந்த மர்ம நாளுக்கு ஆதாரங்கள் சொன்ன பழைய சூறாக்கள் நாங்கள் பார்த்த நப நாசியாத்தார் எல்லாத்துலையும் சொல்றோம். ரெண்டாவது மர்ம நாள் காட்சிகள், காட்சிகளை நல்லா பகுத்தறிவு படுற மாதிரி விஞ்ஞானபூர்வமா சொன்ன உலகம் அழியலும் என்னத்தை சொல்லி காட்டு, அதனால அழகா சயின்டிபிக்கா சொன்ன. மூணாவது உலகத்தில் மனித செயல்களுக்கான பதிவு நடக்குது என்று சயின்டிபிக்கா சொல்ல. இவ்வளவும் நல்ல தெளிவா ஒரு ஆளுக்கு மனசுல பட்டால் எப்படி பார்க்காம கேளு அறிவு அறிவால நரகத்தை அல்லது சொர்க்கத்தை கட்டாயம் காணையில் விளங்குதானே? இவ்வளவு இதுல கொஞ்சம் குழப்பமா இருந்தா ஒரு டவுட் ஒன்று வந்துடும். ஆனா இந்த காட்சிகள் எல்லாம் படிச்சு பார்க்கறது நடக்கிறது சாத்தியம்னு விளங்கும், சயின்டிபிக்காகவும் விளங்கும். பதிவு செய்யறதுல விளக்கப்படுத்தின பார்த்தாலும் அதுவும் அழகா சயின்டிபிக்கா பகுத்தறிவு ரீதியாக இவ்வளவு சேர்த்து படிச்சுட்டு ஒரு மர்ம நாளை பார்க்கலன்னா அர்த்தம் அறிவால பார்க்கலும் கண்டிப்பா அண்ட் இந்த சூறா சொல்லி. அப்ப எல்லாம் சொல்லிட்டு முடிவு தான் இது. இந்த சூறா முடிவை தான் சொன்னேன், விளக்குதானே? இதுதான் இந்த சூறா சொன்ன ரெண்டாவது கருத்து. மூணாவது கருத்து ஒரு வித்தியாசமான கருத்து. இந்த பாருங்க, இந்த சொல் இந்த சொல்ல பார்க்கிற நேரம் இந்த சூறால இருக்கிற மேலுக்கு சொல்லி இருக்கிற சில ஹதீஸ்களை பார்த்துட்டு வரும். என்னண்டா, அப்துல்லா இப்னு ஷிஹீர் சொல்றார், தன்னுடைய தந்தை சொன்னதாக அறிவிக்கிறார். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், சொல்லிக் கொண்டிருக்கையில் நான் அவரிடம் போய் சேர்ந்தேன். அல்ஹாக்கு முத்தகாதுர், மனிதன் சொல்கிறான், எனது செல்வம் எனது செல்வம் நீ சாப்பிட்டு அழித்தது, உடுத்து இத்து போனது, சதக்கா செய்து தங்க வைத்துக் கொண்டது தவிர உனது செல்வத்தில் உனக்கு எஞ்சி இருப்பது என்ன? தக்காசுருக்கு ஒரு விளக்கம். என்ற செல்வம் மேலே செல்வன்றே மனுஷன் ஜாவ பார்க்கிறான். ஆனால் அவனுக்கு மிஞ்சுற என்னன்னா சதக்கா கொடுத்ததா மிஞ்சு, மற்றவனு மிஞ்சாது, எல்லாம் திண்டு அழிச்சது முடுத்து அழிச்சது சொன்னாங்க. ரெண்டாவது, மனிதன் கிளப்பருவம் அடைகிறான், ஆனால் ஆசை எதிர்பார்ப்பு இந்த ரெண்டும் தொடர்ந்தும் இருக்கவே செய்கின்றன. வயசாலி ஆலை ஆகிட்டு போனாலும் இந்த ரெண்டும் இளமையிலா நீக்கி அல் அமலு வல் ஹிர்ஸ் அப்படித்தான் அந்த ஹதீஸ்ல வார். எது ரெண்டும் அப்படியே இருக்குது? அல் ஹிர்சு வல் அமல். அமல் என்றா எதிர்பார்ப்பு, ஹிர்ஸ் என்றா ஆசை. எதிர்பார்ப்பு எவ்வளவுதா? இன்னும் வாழையிலும் போல நீக்குது, நோயா தேய்க்கு ஆனால் குணமாயிரும் போல. அந்த பெரிய டாக்டரை கண்டா சரி, இந்த எதிர்பார்ப்பு தொடர்ந்து அது லேசிக்கு விழுகிற இல்லை. இன்னும் சம்பாதிக்கலும் இன்னும் கொஞ்சம் போயிட்டா சாதிச்சிடலும் போல, இன்னும் கொஞ்சம் தானே இருக்குது இந்த எதிர்பார்ப்பு மனுஷன்ட்ட வளர்ந்துட்டே போற கிழவனாயினான். அதே மாதிரி ஆசையும் போரோடு சேர்ந்து வளர்ந்துட்டே போகும்.
அதுக்கு எனக்கு பிள்ளைகள் எல்லாம் லெஃப்ட் பண்றேன்.
ஓ ஓ அப்ப இதுல அதைத்தான் இங்க தகாஸூர் அண்ட் இதோட சொல்ற. இந்த போட்டி உணர்வு, இந்த எதிர்பார்ப்புகள், இந்த இதோட மனுஷன் பாட்டு, இது அவனோட பெரிய ஒரு போட்டி உணர்வு உருவாக்கி விடுது. சரியா? அந்த ஹதீஸு பின்னாலே இப்ப இந்த நயீம் என்ற சொல்லுக்கு வரும். ரசூலுல்லாஹ் இந்த சொல்ல விளங்கப்படுத்தல, அதைத்தான் விளங்கப்படுத்த. எதை? அல்ஹாக்கும் தகாஸூர், அதான் விளங்கப்படுத்த. முன்னால ஹதீஸ்கள் நயீம் என்றா என்னன்னு சொல்ல. ஆனா உண்டு எங்களுக்கு தெரியும், மறுமையில வச்சு அல்லாஹ் தாலா எங்களுக்கு புரிந்த அருள்களை பத்தி கேட்பான், அது உண்மை. இந்த ஆயத்தை அதை சொல்லுதா இல்லையான்னு இல்லை, இந்த ஆயத்தை வச்சல்ல, அது கண்டிப்பா விசாரணை இருக்குதானே, இந்த விசாரணையில எல்லா அருளை பற்றியும் அல்லாஹ் கேட்பான். இந்த ஆயத்தை என்ன சொல்லுது? பல தப்சீர் ஆசிரியர் கருத்து, இந்த ஆயத்து அல்லாஹ் புரிந்த அருள்களை பற்றி மறுமையில விசாரிப்பான் என்றதுதான் கருத்து. இது நிறைய பேர் கருத்து அது. ஆனா ஆயிஷா அப்துல் ரஹ்மான் மட்டும் இதுக்கு ஒரு விசேஷமான வித்தியாசமான கருத்து சொல்ற. நயீம் என்ற சொல்லி இங்க கருத்து கொடுக்கும் சொர்க்கம் கருத்து தான் கொடுக்கும், சொர்க்கம் என்ற கருத்து தான். ஏன் அது நான் சொல்றேன்? ஏனென்றா குரான்ல எங்க தேடி பார்த்தாலும் இந்த ரெண்டு இப்படி வந்தால் குரான் நயீம் என்ற சொல் அல் சேர்ந்தோ சேராமலோ எப்படி வந்தாலும் சொர்க்கத்தை மட்டும்தான் குறிக்கும், உலகத்தை குறிக்குது இல்லை. இந்த இடத்துல பார்த்தா சொர்க்க இன்பங்களை குறிக்கிறது தான் பாவிச்சிருக்கு. உலக இன்பங்களை அல்லது உலக செல்வங்களை அருளை குறிக்கிற இந்த வேற சொற்களை தான் பாவிச்சு. எப்படி பாவிச்சிருக்குது? இப்படி பாவிச்சிருக்கு. நாமத்துன் அனுபவிச்சிருக்கு, நாமா அனுபவிச்சிருக்கு, அன் உம் அனுபவிச்சிருக்கு, நிஅம் அனுபவிச்சிருக்கு, இப்படி பாவிச்சிருக்கு. இந்த சொற்களை பாவிச்சிருக்கு. நயீம் என்ற ஈன போய் பார்த்தாலும் சொர்க்கம் என்ற கருத்து தான் வருது எல்லா இடங்களும். ஈன மட்டும் அப்ப வேறுபாடு ஏழுமா? வருதானே? அப்ப ஈனையும் சொர்க்கத்தான் குறிக்கும். அவ சொன்ன கருத்து அது வருதானே? அப்ப என்ன பொருள் இவர் எப்படி கருத்து இருக்கிற? சொர்க்கன்னு வச்சுக்கொள்வோமே, எப்படி கருத்து இருக்கிற, எப்படி கருத்து இருக்கிறேன்னா இந்த பாருங்க. அந்நாளில் கட்டாயம் அல்லாஹ் உங்களிடம் சொர்க்கத்தை காட்டி கேட்பான். எப்படி கேட்பான்? இந்த கருத்து முன்னாடி இருக்கிற வசனத்தோட சரி நெருங்கின தொடர்பு. எப்படி விளக்குதா உங்களுக்கு? இப்போ உலகத்துல அடிச்சுட்டு போற உலகத்தை தேர்த்தானே, அப்படித்தானே? கொள்ளப்பி போட்டி போட்டு தேடுறதுக்கு இப்போ உலகத்துல தேடி உலகத்துல கட்டி வாழ்ந்த வந்து அல்லாஹ் நரகத்துக்கு போட முந்தி கேட்பா, கொஞ்சம் பாரு சொர்க்கத்தை எப்படி. ஐயோ, அப்ப இவனுக்கு விளங்கும், ஐயோ உலகத்தை தேடுறதுக்கு இவ்வளவு சண்டை பிடிச்சானே, இவ்வளவு பெருசு இது பாட்டு. அதை உணர்த்தோணும், அதுக்கு தான் காட்டுவான்.
போட்டி போட்டே உலகம் சொல்லி உலகம் பெருச்சா இந்த சொர்க்கம் பெருச்சான்னு பார்த்துக்கோ. கொஞ்சம் நரகத்துக்கு போறவனுக்கு கொஞ்சம் சொர்க்கத்தை காட்டு, காட்டி எப்படி அப்போ அவனுக்கு நினைக்கும் என்ன பெரிய அநியாயமா பேச்சுன்னு நினைக்கும். உலக நரகத்துக்கு அனுப்புறதோட ஃபெடப்பாக்கி அனுப்புறோம், சும்மா அனுப்பான். நரகத்தை காட்டாட்டி விளங்காத சில நேரம் நரகத்தை காட்டினா இன்னும் கவலையா போகும், சொர்க்கத்தை காட்டினா இன்னும் கொஞ்சம் கவலையா போகும். அதைத்தான் இந்த ஆயத்து குறிக்கும். அனின் நயீம் வசனம். இதுக்கு ஒரு ஹதீஸும் இருக்கு. அல்லாஹ் உலகத்துல ஆக கஷ்டப்பட்டவனை எடுத்து கொஞ்சம் நரக சொர்க்கத்தில் இப்படி போட்டு எடுத்துருவான். எப்படின்னு கேட்பான். யா அல்லாஹ் உலகத்துல நான் கஷ்டப்பட்டதே எனக்கு நினைவில்லைன்றுவான். பார்த்துட்டு நரகத்தில் ஒரு ஆளை ஆக உலகத்துல ஆடம்பரமா வாழ்ந்தவன் நரகத்துல கொஞ்சம் போட்டு இருப்பான். நான் உலகத்துல ஒன்றுமே அனுபவிக்கலைன்னு சொல்லுவான். என்னென்றால் என்ன இன்னும் உணர்த்தவாரண்டா அப்படி போடுறோம் இல்லையோ, என்ன உணர்த்தவார என்றால் உலகம் எவ்வளவு தூரம் சிரிசி உணர்த்தவார். பிறகுதானே அதைத்தான் இங்க அல்லாஹ் சொல்ல வந்தான் என்று ஆயிஷா அப்துல் ரஹ்மான் சொல்றான். முன்னாடி இருக்கிற வசனத்தோடு சேர்த்து பார்க்கறது. அல்லாஹ்க்கு முத்த காசு நான் ஸ்டார்ட் படிச்சு உலகத்துக்காக போட்டி போட்டு சாகு மட்டும் அதான் போட்டு அந்த மனுஷனை காட்டு, அந்த மனுஷனை காட்டுற சொர்க்கத்தை நரகத்துக்கு போக பார்க்கிறவன் சொர்க்கத்தை காட்டு காட்டுனா அவனுக்கு பெரிய ஒரு மன கஷ்டம் ஒன்று வரும். எவ்வளவு பெரிய ஒரு இழப்பு. எதுக்கா இழந்த அந்த அற்ப உலகத்துக்கா இந்த பெரிய இன்பத்தை இழந்த அந்த எண்ணத்தோட நரகத்துக்கு போவான். அதான் லதுஸ்அலுன்ன யௌம இதின் அனின் நயீம்.
பெரிய விளக்கத்தெல்லாம் போகுது போச்சது.
நரகத்துக்கு போற நேரத்துக்கு விளக்கத்தோட போகும் அப்படின்னு சொல்றது. சும்மா லதுஸ்அலுன்ன யௌம இதின் அனின் நயீம். இந்த மூணு கருத்தையும் தான் இங்கே இந்த சூரா உணர்த்துவார். கடைசி லாஸ்ட், இனி வேற சொல்றதுக்கு இல்லை சொல்ற அளவுக்கு. அதாவது ஏன் நரகத்துக்கு போறீங்க? உண்மையில நரகத்தை அறிவால் அறிஞ்சு கொள்ள இயலுமே. பார்த்தா கண்ணால பார்த்து தானே நீங்க எல்லாத்தையும் நம்புற இல்லையே. ஒரு கொட விஷயங்கள் எடுகோள்கள் தானே, அப்படித்தானே? சில எடுகோள்களை வச்சு சில சில வகையான ஆதாரங்களை வச்சு முடிவுக்கு வரும். அதான் மனுஷன் உலகம். மனுஷன் உலகத்துல அப்படித்தான். அப்ப உங்களுக்கு அறிவால நரகத்தை பார்க்கலுமா இருந்ததே ரெண்டாவது சொன்ன. மூணாவது சொன்ன, நீங்க இப்படி போட்டி போட்டுட்டு உலகத்துக்காக பாடுபட்டு வந்தால் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மனக்கவலை ஒன்று அங்க வச்சு வரும். என்ன பெரிய இழப்புன்னு உங்களுக்கு வழங்கும். அது இந்த நேரத்துக்கு வழங்கும். லத்துஸ்அலுன்ன யௌம இதின் அனின் நயீம். எப்படி சொர்க்கம் இருந்துன்னு அல்லாஹ் கேட்பான். நீக்குது அல்லாஹ் கண்டிப்பா உங்கள்கிட்ட வினவுவான் என்று சொன்னதான் லத்துஸ்அலுன்ன யௌம இதின் அனின் நயீம் என்று சொன்ன. சரி, இதோட முடிச்சு இந்த அதாவது சொர்க்கம் நரகம் சம்பந்தமான ஆயத்துகள் எல்லாம் இந்த ஜுசுல முடிச்சு, அல்லது சொர்க்கம் நரகம் சம்பந்தமான சூறாக்கள் முடிச்சு. இனி கடைசி நாலு சூறாக்களும், இப்ப நாங்க பார்த்த நாலு சூறாக்களும் நாங்க ஏற்கனவே சொன்னது மாதிரி ரத்தின சுருக்கமாக மனசுல நல்லா படுற மாதிரி சொன்னது. கடைசி சூறால என்ன சொன்ன? பராக்காக வாழ்ந்துறார், அப்படித்தானே? சுருக்கமா சொன்னா நீ மறும நாள் பற்றிய கவனம் இல்லாம வாழ்ந்துறார். வாழ்வது உண்மையில எந்த வகையிலுமே பொருத்தமில்லை. என்ற ஒரு அறிவால பார்க்கல நரகத்தை, அறிவால மறுமையை கண்டுகொள்ளல, அப்போ பொருத்தம் இல்லை வாழ்றது. பிறகு ஆகப்பெரிய நஷ்டம் என்றா மறுமையில வச்சுதான் விளங்கும், இவ்வளவு பெரிய ஒரு சொர்க்கத்தை இழந்தேனா உலகத்துக்காக விளங்கும். எனவே ஒரு நாளும் மறுமையை மறந்துடாதே என்று சொன்ன. இப்ப அடுத்த பாதி வரப்போதே சூரத்துல் ஹுமஸா தொடங்க போகுது. இங்கால மறும நாள் பற்றிய நாலு சூறாக்களை பார்த்தோம். இடையில ஒரு சூறா உண்டு. இப்ப அங்குக்கும் இல்லாத இங்குக்கும் இல்லாத மாறி இருக்கிற இடையில ஒரு சூறா எது? சூரத்துல் ஆசுர். என்ன சொல்லுது? வெற்றி தோல்வியை சொல்லு, சுருக்கி சொன்ன அப்படித்தானே. இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர், மனிதன் நஷ்டத்திலே இருக்கிறான், இன்னின்ன பண்பு கொண்டாக்களை தவிர முடியும். அப்ப இடையிலே சொல்றது சரி நல்ல, அப்படித்தானே? என்னது மர்ம நாள் எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு இப்ப வெற்றி தோல்வியை சொல்ற. மேல் உள்ள எல்லாம் நீங்க விலகி கொண்டிருந்தால் உண்மையாக வெற்றிண்டா என்ன தோல்விண்டா என்னன்னு விளங்கும். சரிதானே? முமசாலின் தொடங்குறேன்னா கடைசி வரை சூரத்து அன்னாஸ் வரை என்ன சொல்றேன்னா, ரசூலுல்லாவுடைய இந்த கருத்துக்களை சொல்லி ரசூலுல்லா செஞ்ச போராட்டம் அதான் சொல்றேன். இதுலையும் தொடங்கினா அதுதான் போகும் முழுக்க முழுக்க பெய்த்து எப்படி முடியுமா? வெற்றி அடைஞ்சேன்னு முடியும். அது முடியும் அப்படித்தான். இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத், அல்லாஹ்வுடைய வெற்றி அல்லாஹ்வுடைய உதவி வந்தால் மக்கள் கூட்டம் கூட்டமா மார்க்கத்தில் நுழையத்தையும் கண்டார். அப்படித்தானே சூரா? அதான் லாஸ்ட் உண்மையில், சரியா? அப்ப போராட்டம் வெற்றியில் போய் முடிந்ததுன்னு முடியும். என்ன போராட்டம் ரசூலுல்லாஹ் இந்த கருத்தை சொல்லி, இதான் அடிப்படை வாழ்க்கைக்கு. இப்படி ஒரு கருத்து இருக்குது, மர்ம நாள் ஒன்று இருக்குது, விசாரணை ஒன்று இருக்குது, இதுதான் அடிப்படை ரசூலுல்லாஹ்வுடைய போராட்டத்தை அடிப்படை. இந்த கருத்தை சொல்லி போராடி என்று அடுத்த பகுதி அப்படியே அந்த போராட்டம் கடைசியில வெற்றியில போய் முடிந்தது என்று சொல்றோம். இடையில ரெண்டுக்கும் இடையில வெற்றி பற்றிய ஒரு சூரா, சூரத்துல் அஸ்ர். இந்த வாழ்க்கையை வாழ்ந்த உலகத்திலே வெற்றின்னு இங்கால காட்டிட்டு மேலேயும் இங்காலையும் மறுமேலையும் வெற்றின்னு காட்டி காட்டி பிடிச்சி.
சரியா? அப்ப உண்மையிலே ஜுசு அம்மா ஒரு அழகான ஒழுங்கு, நல்ல ஒரு அழகான ஒழுங்கு. மர்ம நாள், ரெண்டாவது மர்ம நாளும் சமூக வாழ்க்கை, மூணாவது குர்ஆன் இறங்கின அமைப்பு, குர்ஆன் எப்படி இறங்குச்சு, எவ்வளவு தூரம் மகத்துவமானது குர்ஆன். நாலாவது அந்த மர்ம நாளை மருக இன்னொரு முறை சுருக்கி தந்தது. ஐந்தாவது அந்த குர்ஆனை வச்சு ரசூல்லா நடத்தின போராட்டம். இதுதான் ஜுசு அம்மா.